வாஞ்சா கல்பத்தர்பச்ச கிருபா சிந்துப்பியே வச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைதன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாசாதி கௌர் பக்த விருந்தா. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஸ்ரீமத் பகவத்கீதை ஏழாவது அத்தியாயம் இருபதாவது சுலோகம். ஜனங்கள் தமக்கு இது வேண்டும் அது வேண்டும் என்ற ஆசையினால் தன்னிலை அறிவை இழந்து தம்முடைய சுவாபத்திற்கு கட்டுப்பட்டு அந்தந்த தேவதைகளுக்காக ஏற்பட்ட விரதங்களுடன் இதர தேவதைகளை சரணமடைகிறார்கள். கிருஷ்ணர் சொல்றாரு, மக்கள் வந்து அர்ஜுனனுக்கு முன்னால எவ்வளவோ மக்கள் இருக்காங்க. அந்த அத்தனை மக்களும் ஒரு ஒருத்தர் ஒரு போர் வீரன் இருக்கிறான் அப்படின்னா அந்த போர் வீரனுக்காக ஒரு குடும்பம் இருக்கும், அவன் குடும்பத்துல உள்ள உறுப்பினர்கள். ஆக இங்கே போர்க்களத்துல அந்த போர் வீரனுக்கு ஒருத்தன் தான் இருக்கிறான், ஆனா அவனுக்கு பின்னணியில ஒரு குடும்பமே இருக்கு, அவனுடைய வம்ச பாரம்பரியமே இருக்குது. அப்போ அர்ஜுனன் முன்னால கிருஷ்ணர் முன்னால கூடியிருக்கிற பாண்டவர்களுக்காகவும் கௌரவர்களுக்காகவும் கூடியிருக்கக்கூடிய போர் படைகள் இருக்குது. அவங்க முன்னாலதான் இவங்க பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. கிருஷ்ணர் தன்னை விட்டு விலகாத பக்தனை பற்றி பெருமையா சொன்னார். எப்படி என் நான் என் நினைவு இல்லாம நான் இல்லாம அந்த பக்தனால வாழ முடியாதோ அதே மாதிரி அவனும் இல்லாமல், அவன் நினைவோ அவனுடைய அன்போ இல்லாம அவனை விட்டுட்டு நானும் நானும் வாழ முடியாதுங்கிற உறுதியை நான் கொண்டுள்ளேன். அந்த சபதத்தை, அந்த விரதத்தை, அந்த வாழ்க்கையை முடிவு செய்திருக்கிறேன்னு சொல்றாரு. அதே முடிவுல தான் நானும் எடுக்கிறேன்றார். இப்படித்தான் ராமானுஜர் உடையவர் விளக்கம் கொடுத்திருக்கிறார். கிருஷ்ணனுடைய முடிவு என்னன்னா, எனக்கு பிரியமானவன் எப்படி என்னில்லா நான் இல்லாத வாழ்வு அவனால வாழ முடியாதோ அதே மாதிரி அவனுக்கு பிரியமான நானும் அவன் இல்லாம நான் வாழ முடியாதுங்கிற முடிவை நான் எடுத்திருக்கிறேன் அப்படின்னு, எப்பவுமே அப்படித்தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு கிருஷ்ணர் அப்படின்னு உடையவர் எம்பெருமானார் ராமானுஜாச்சாரியர் சொல்றார் அவர் விளக்கத்துல. அப்போ இவ்வளோ இப்படி ஒரு பக்தர்களுக்கு மத்தியில சராசரி மனிதர்களை பற்றியும் சொல்ல சேர்த்தே சொல்றாரு பகவான். அந்த சராசரி மனிதர்கள்ங்கிறது யாரு? அங்க அங்க இருக்கிற போர் வீரர்கள் தான். அங்க இருக்கிற போர் வீரர்கள் மட்டும்னு இல்லை, இப்பவும் அப்படித்தான். எல்லாருமே மரணத்தை நோக்கி வாழ்வை அமைத்து கொண்டவர்கள். வாழ்வை நோக்கி வாழ் அமரத்துவமான வாழ்வை நோக்கி வாழ்க்கையை அமைச்சுக்கிட்டவங்க கிடையாது. அன்னைக்கு கிருஷ்ணன் முன்னாலேயும் அர்ஜுனன் முன்னாலேயும் கூடியிருந்த மக்கள் அத்தனை பேருமே பாட்டனார் பீஷ்மாச்சாரியார்ல இருந்து எவ்வளோ பெரிய முனிவர்களும் போர் வீரர்கள் வரைக்கும் யானை, குதிரை, அதனுடைய ஓட்டுநர்கள், ரத வீரர்கள், காலாட்படை வீரர்கள் அத்தனை பேருமே மரணத்தின் அடிப்படையில வாழ்க்கையை அமைச்சுக்கிட்டவங்க தான். இன்னைக்கும் அப்படித்தான் மரணத்துக்காக வாழ்றவங்க தான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். வாழ்றது என்னதோ மரணத்துக்காகத்தான். அது இவன் மரணத்துக்கோ இல்லை எதிராளியின் மரண மரணத்துக்கோ இல்லை சொந்த பந்தங்களுடைய மரணத்துக்கோ வாழ்றதெல்லாம் அவனுக்கு ஞாபகம் இருக்காது. வாழ்க்கை முறை அப்படி இருக்கு. ஆனா முடிவு அதை நம்பி இல்லை, அதை ஞாபகத்துல இல்லை. இது எப்படி இருக்கு தெரியுமா? இப்ப இங்க இருந்து ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருந்து நம்ம ஊர்ல இருந்து மதுரைக்கு டிக்கெட் எடுத்தாச்சு, பயணத்துக்கு. ஆனா வாகனத்திலையும் ஏறி உக்காந்தாச்சு, வண்டியும் வாகனம் போய்கிட்டு இருக்குது. ஆனா நாம மதுரைக்கு போறதான எண்ணம் இல்லாம அந்த எண்ணத்தை மறந்துட்டு வீட்டுல, அதாவது நம்ம ஊர்ல வீட்டுல நமது வாழ்க்கையில் நம்ம அந்த குறிப்பிட்ட சில நாட்கள்ல என்னெல்லாம் செய்யலாங்கிறத திட்டத்தோடையே இருப்போம். திடீர்னு மதுரை வந்துருச்சு இறங்கும்பான். அப்பதான் தெரியும் நம்ம ஊருக்கு வந்துட்டோம் அப்படின்னு. அப்ப அந்த மதுரையில என்ன பண்ணணுங்கிறது அப்புறமா அதை யோசிப்போம். இந்த மாதிரி மரணம் வந்துருச்சு வண்டியில ஏறு அப்படின்னு மனித உடலை விட்டு இறங்கும்பான். யாரு? யமராஜனுடைய ஆட்கள் வந்து சொல்லுவாங்க. அப்போ வரைக்கும் உடல் தளர்ந்தாலும், உறுப்புகள் தன் வலிமையை இழந்தாலும், புலன்கள் அதன் புத்தியில ஒட்டாம சுவாரஸ்யம் இல்லாம எது எல்லாமே இழந்தாலும் நாம இறக்க போறோங்கிறத நம்புறதில்லை. அந்த மாதிரி வாழ்றது என்னவோ வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். ஆனா மரணத்தை நோக்கி தான் வாழ்றோம்னு அங்க யாருமே நினைக்கல. அதே மாதிரி தான் இப்பவும் போர்க்களம் இல்லை, ஆனா ரெண்டு விதமானவங்களும் இருக்கும். கடவுளை நம்பி வாழ்றவன், கடவுளை எதிர்த்து வாழ்றவன். சம்பிரதாயங்களையும் காலங்களையும் ஜீவர்களையும் மனிதர்களையும் மதிச்சு வாழ்றவன், தர்மத்தை மதிச்சு வாழ்றவன், தர்மத்தை அவமதிச்சு வாழ்றவன். தர்மமோ அதர்மமோ எதுவுமே தெரியாம இந்த ரெண்டு பேரையும் சார்ந்து, தர்மத்தை மதிக்கிறவனையும் சார்ந்து தர்மத்தை அவமதிக்கிறவனையும் சார்ந்து வாழ்ற பொதுவான முட்டாள்கள் அவங்க தான் தொண்ணூறு சதவீதம். அவங்களாலதான் தலைமை தீர்மானிக்கப்படுது. இதே நிலைமை தான் அன்னைக்கும். அன்னைக்கு கடவுள் அதைத்தான் சொல்றாரு, நான் இல்லாம என் நினைவு இல்லாம என் பக்தனால வாழ முடியாது, பக்தனுடைய நினைவு இல்லாம என்னால வாழ முடியாது அப்படிங்கிறத அவர் சொன்னதா ராமானுஜர் சொல்றார். இது போக மீதி மக்களை ஜனங்களை பத்தி கிருஷ்ணர் இப்ப எடுத்து சொல்றார். அங்க இருக்கிற எல்லாருக்குமே கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்க தான். துரியோதனனை நம்புற கூட்டமும் தர்மரை நம்புற கூட்டமும் ரெண்டு பேருமே கடவுள் நம்பிக்கை உள்ளவர்கள் தான். இதை நான் எப்படி சொல்றேன்னா நல்லா யோசிச்சு பாருங்க. ஜீவனுடைய அம்சம் பரமாத்மாவுடைய அம்சம். எல்லா ஜீவர்களுக்குள்ளேயும் உள்ளுரையும் பரமாத்மா நானுங்கிறாரு. எல்லா உயிர்களுக்கும் வித்தளிக்கும் தந்தை நானுங்கிறாரு. நான் இன்றி எதுவும் இல்லைன்னு சொல்லிட்டாரு. ஜட ஆன்மீக உலகங்களின் மூலம் நானேன்ட்டாரு. நாலு விதமான பக்தர்கள் என்ன வணங்குவாங்க, நாலு விதமானவர்கள் என்ன வணங்க மாட்டாங்கன்னு இதுக்கு முன்னாலேயும் சொன்னாரு. என்னுடைய பக்தன் எனக்கு பிரியமானவன்னு சொன்னாரு. எல்லாரும் சமமானவங்க, என்னுடைய பக்தன் எனக்கு பிரியமானவன் சொன்னாரு. அப்படி பார்த்தா அவர் சொன்னதெல்லாம் சேர்த்து வச்சு பார்க்கும்போது தர்மத்தின் வடிவமா இருக்கிற தர்மத்தையே வாழ்வா கொண்ட பாண்டவர்களும் அதர்மத்தையே வாழ்வா கொண்ட துரியோதனாதிகள் கூட்டமும் அவனுக்கு துணையாக எதிர்த்து போர் புரிய கிருஷ்ணரால் வழங்கப்பட்ட அந்த படைகளும் அவங்களும் கிருஷ்ண கிருஷ்ணருடைய அம்சம் தானே. எப்படி முப்பத்து முக்கோடி தேவர்கள் பல்வேறு தெய்வங்கள் இருக்குதோ, எத்தனையோ தெய்வங்கள் நமக்கு தெரிஞ்சு அவரவர் குல தெய்வம். முதல்ல வணக்கத்துக்குரிய நம்ம தாய் தகப்பன்ல இருந்து வரிசையில போனோம்னா நான் அவங்க ஆற்றலுக்கு தகுந்த மாதிரி, அதாவது ஜீவனுடைய வாழ்வின் லட்சியத்துக்கு ஏற்ற வகையில வரமளிக்கக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் சரி, அது தாத்தா பாட்டி செத்து போனவங்களா இருந்தாலும் சரி, இறந்தவர்களோ பேய்களோ பிசாசுகளோ சிறு தேவதைகளோ வழிபடுற தேவதைகளோ, அல்லது யாரை வேணாலும் கொஞ்சம் புத்திசாலியா நம்புற எவனையாவது ஒருத்தனை குருவா ஏற்றுக்கிட்டு அந்த குருவோ யாரையாவது நம்புறோம்ல, அவனை எதுக்காக நம்புறோம்? ஒரு வலிமையான ஒரு தெய்வம், நம்மளை விட அதிக ஆற்றல் உள்ள தெய்வம், அதிக ஆற்றல் உள்ள மனிதன், அதே அளவு ஆற்றல் தான் நம்மகிட்டயும் இருக்குது. ஆனா நம்ம கிட்ட இருக்கிற ஆற்றலை நாம பயன்படுத்த தெரியலையோ, அல்லது நமக்கு இருக்கிற அந்த ஆற்றல் வந்து அதனுடைய அளவீடு வெறும் புலனளவுக்கும் புத்தி அளவுக்கும் இருக்கிறதா நாம நம்புறோம். சின்ன குழந்தை விளையாண்டுட்டு இருக்குது, அதுக்கு எதிர்காலத்துல என்ன ஆக போற அப்படின்னு அவன்கிட்ட கேட்டோம்னா அவனுக்கு சொல்ல தெரியாது. அதை சொல்றதுக்கு ஒரு குறிப்பிட்ட பருவம் வரணும்ல. சிறு குழந்தை, பள்ளிக்கூடத்துக்கே போகாத குழந்தைகிட்ட நீ என்னவா அவன்னு கேட்டா தெரியுமா? சொல்ல தெரியாது. தன்னோட எதிர்காலம் நான் இன்னாரு தான் அப்படின்னு அந்த குழந்தையால அடையாளப்படுத்திக்க முடியாது. ஆனா ஒரு குறிப்பிட்ட பருவம் வரணும். அந்த பருவத்துல அப்பவும் கூட அதை தன்னை அடையாளப்படுத்திக்கிறதுக்கு தனக்கு அறிமுகமான வலிமையுள்ள பெரியவர்களை யாரை பார்த்து அந்த குழந்தை வசீகரிக்கப்படுதோ அவங்கள மாதிரி ஆக போறேன்னு தான் சொல்லும். பெரும்பாலும் சின்ன பிள்ளைகள நீங்க விளையாடும் போது யாரை முதல்ல பெருசா நினைப்பீங்க? டீச்சரை தான் நினைப்பீங்க. டீச்சர் வச்சுதான் விளையாடுவீங்க. உங்களுக்குள்ள விளையாடுற மாணவிகள் சின்ன சின்ன பிள்ளைகளா இருக்கும்போது என்ன வச்சு விளையாடுவீங்க? டீச்சர்னா பெரிய அதிகாரி மாதிரி தோணும் உங்களுக்கு, அப்படிதானே? அதுக்கப்புறம் சமூகத்துல அந்தஸ்துல இருக்கிறவங்க ஒவ்வொருத்தரையா பார்த்து பார்த்து கொஞ்சம் கொஞ்சமா வளருவோம். அப்போ சொல்ல வர்றது என்னன்னா, அடிப்படையில நம்ம புரிஞ்சுக்கிறது, நமக்கு என்ன வேணுமோ அது யார் மூலம் கிடைக்கும்னு நம்புறோமோ அந்த நம்பிக்கை, அந்த நம்பிக்கைக்குரிய வலிமையானவர்கள்னு யாரை நம்புறோமோ அவங்களால நமக்கு அது கிடைக்குமோ கிடைக்காதோ அது வேற விஷயம். கிடைக்கலாம், கிடைக்காமலும் போகலாம். அல்லது நாமளே கூட அதை அடைஞ்சிட்டு அவங்க மூலமா தான் அது கிடைச்சது, நம்ம அவங்கள நம்பினதுனால கிடைச்சதுன்னு நம்மளா நம்பிக்கலாம். ஏதாவது ஒரு சாமியை நம்புறோம். நான் இப்ப சாமியை பத்தி சொல்லலை, சாமிக்கும் கீழே நம்ம கூட வாழ்ந்தவர்கள், அதிகாரிகள், இறந்தவர்கள், இந்த மாதிரியான வழிபாட்டுக்குரியவர்களை சொல்றேன். இவங்களுக்கு மேல தெய்வங்கள்னு சொல்றது, உபகடவுளர்கள் அப்படின்னு அவங்கள சொல்றது, தேவதைகள். அந்த தேவதைகள்ங்கிறவங்க பூலோகத்துல கண்ணுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு ஆற்றல் மிக்க ஒரு இடத்துல இருக்கிறதா நம்புறோம் நம்ம.
இந்த முச்சந்தியில ஒரு தீபம் போட்டு அதுக்கு ஒரு பேர் வச்சிருப்போம். அந்த இடத்துல நம்ம மட்டும் இல்லை, காலங்காலமா அந்த நாலு சந்து நாலு தெரு ஒன்னா சந்திக்கிற அந்த முச்சந்தி நார்ச்சந்தி அப்படிங்கிற ஒரு இடத்துல காலங்காலமா கோயில்கள் பார்த்துருப்போம். முக்கியமா பெரும்பாலும் எல்லா இடத்துலையும் இருக்கிறவர் விநாயகர். அவரை வந்து உபகடவுள்னு சொல்ல முடியாது, தேவதைன்னு சொல்ல முடியாது. அதுக்கும் கீழே பல தேவதைகள் இருக்கிறாங்க. கிருஷ்ணருக்கு பாலூட்டி தாலாட்டி வளர்த்து பக்தி பண்ண ஆச்சாரியர்கள் ஒரு வகையில் தெய்வங்களா நம்மளால வணங்கப்படுறாங்க. அதே மாதிரி சிவபக்தர்கள், ஆழ்வார்களாகட்டும் நாயன்மார்களாகட்டும் முன்னோர்கள் எல்லாரையுமே தர்மத்தின்படி தெய்வத்தை சரணடைஞ்சு வாழ்ந்த அத்தனை பேரையுமே வணங்குறவங்க இருக்கிறாங்க. அவங்க எல்லாரையுமே நாம கடவுளை பத்தி நினைக்காம, அதாவது பூரண முழுமுதற் கடவுள், தலைமை கடவுள்ங்கிறத பற்றி நினைக்காம, இவங்க தான் நமக்கு தலைமை கடவுளாவே தெரிவாங்க. அவங்க கிட்ட நமது விருப்பங்களை நம்ம வேண்டிக்குவோம். அந்த வேண்டிக்கிற விருப்பங்கள் எல்லாமே அடிப்படை காரணம் பூரணமான அறிவு அறிவில்லாமல் அப்படிங்கிறத இங்க குறிப்பிட்டு சொல்றாரு. யார் ஒருத்தர் அறிவில்லைன்னு சொல்றது அவர் திட்டல, அறிவை இழந்து, அதாவது அறிவு இருக்குது அதை பயன்படுத்தலை. நீ அந்த அறிவை பயன்படுத்தினா வாழ்க்கைய மரணத்தை நோக்கி வாழ்றதுக்கு பதிலா அதே மரணத்தை கவனத்துல வச்சுக்கிட்டு அடுத்த மரணம் இல்லாத ஒரு வாழ்க்கைக்கு என்ன செய்யணுமோ அந்த வாழ்க்கையை தேர்ந்தெடுத்து நீ வாழ்ந்திருப்ப. அப்படின்னா உனக்கு அறிவு இருக்குதுன்னு அர்த்தம், அறிவை நீ பயன்படுத்துறன்னு அர்த்தம். அந்த முயற்சியில அந்த முயற்சியில நம்ம வெற்றி பெற்றாலும் தோல்வி பெற்றாலும் அதை பத்தி பிரச்சனை இல்லை. அறிவை முழுமையா பயன்படுத்திட்டோம், அது எப்படியும் வெற்றி கொண்டு போய் விட்டுரும். அதாவது மரணமற்ற ஒரு வாழ்வுக்கு கூட்டிட்டு போயிடும். ஆனா மரணத்தை நோக்கி வாழ்றது வாழ்ற வாழ்க்கையை ஏற்றுக்கொண்டு மரணத்தை பற்றிய அக்கறையே இல்லாம நான் இதை அனுபவிக்கணும் இல்லை அப்படி ஆகணும், விதவிதமான ஒரு ஆசைகளையும் பயத்தையும் வளர்த்துக்கிட்டே போறது தன்னிலை அறியாத நிலை. அப்ப அறிவில்லைன்னு தானே சொல்லணும். உண்மையான நிலை வந்து நமது பூரண அறிவை எதுக்கு பயன்படுத்தணுமோ அதுக்கு பயன்படுத்தினா வலிமையும் சிந்தனா சக்தியும் முடிவான வாழ்க்கையை பற்றிய ஒரு ஞான தெளிவும் கிடைக்கும். ஆனா தன் புலனுக்கும் தன் உணர்வுக்கும் அன்றாட பிரச்சனைகளுக்கும் அறிவை செலுத்தும் போது பூர்ணமான முடிவை பற்றிய அக்கறையே இல்லாம இருக்கும்போது இந்த நடைமுறை வாழ்க்கையில நமக்கு என்ன தேவையோ அதை யார்கிட்டயாவது வலிமையா இருக்கிறாங்க, இதை நமக்கு கேட்டா அவங்க கொடுப்பாங்க அப்படின்னு நம்பி பல்வேறு தேவதைகளை வணங்குறாங்கன்றாரு. அதைத்தான் அறிவு இழந்த நிலைன்றார். திட்டல, பழிச்சு சொல்லல. எப்போ ஒருத்தன் தன்னிலைக்கு தன்னுடைய மரணத்துக்கான வாழ்வை வாழாம தன்னுடைய வாழ்வுக்கான வாழ்வைய மரணம் வரைக்கும் எதிர்பார்த்து செயல்பட்டு வாழ்ந்தானா அவன் அறிவை பயன்படுத்துறான்னு அர்த்தம். இல்லைன்னா உனக்கு தானா கிடைக்கக்கூடிய எல்லாத்துக்கும் யாரோ ஒரு தேவதையை நம்பி அவங்கள்ட்ட போய் உபாசனையும் விரதங்களையும் தவங்களையும், அதாவது உன்னுடைய பக்திக்கான செயல்முறைகள் என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் அவங்களுக்கே சமர்ப்பணம் பண்றது. அது மனுஷனை நம்புறவனும் இருக்கான், துரியோதனை நம்புறவனும் இருக்கான். அவனையும் சொல்றாரு, பாண்டவர்களையும் சொல்றாரு, அவங்கள நம்புறவனும் இருக்கான். எல்லாருமே மரணத்தை பற்றிய வாழ்க்கைக்கு தான் அங்க காத்துக்கிட்டு இருக்காங்க போர்க்களத்துல. அதான் எனக்கு அது வேணும் இது வேணும்னு சொல்லி அறிவிழந்து தன்னுடைய சுபாவத்திற்கு கட்டுப்பட்டு, ஒவ்வொருத்தனுக்கும் ஒரு சுபாவம் இருக்கும். சுபாவம்னா என்ன? சுவாதீனமா அவனுக்கு அதுலதான் விருப்பம் இருக்கும். அந்த விருப்பம் எங்க இருந்து வருது? அவனுடைய கர்மாப்படி வருது. அவனுடைய கர்மா எங்க இருந்து வருது? முந்தைய செயலோட விளைவுகளா வருது. முந்தைய செயல் எங்க இருந்து, யார் செஞ்சா, எப்ப செஞ்சோம், இந்த உடல்ல பண்ணமா, இதுக்கு முந்தின உடல்ல பண்ணமா, இதுக்கு முந்தின உடல்ல பண்ணதுனால மட்டும் இப்போ ஒரு உடல் எடுத்திருக்கோங்கிற விஞ்ஞானத்துக்கு கூட போக வேண்டாம். ஏன்னா அறிவை இழந்து அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதனால அந்த அறிவு இழந்தவன், அறிவிலி ஒருத்தன் முந்தைய செயலோட விளைவா நான் வாழ்றேங்கிறத யோசிக்க முடியாது, புரிஞ்சுக்கவும் முடியாது. அதே அறிவிலி மாதிரியே நாமளும் யோசிச்சு பார்த்தோம்னா முந்தைய செயலோட விளைவா நான் இப்படி இருக்கேங்கிறத விட்டுட்டு இப்ப நான் எந்த மாதிரியான சுபாவத்துல இருக்கிறேனோ அந்த சுபாவத்துக்கு ஏற்ற மாதிரி தான் என்னுடைய புலனும் புத்தியும் மனமும் வேலை செய்யுது. அதன்படியே என்னுடைய விருப்பங்களை நிறைவேற்றிக்கிறதுக்காக என்னை விட அதிக ஆற்றல் இருக்கிறவனா ஒருத்தனை நம்பி, அது ஒரு தனி நபரோ அல்லது கண்ணுக்கு தெரியாத தெய்வமோ எதையோ ஒன்றை நம்பி, ஒரு மரத்தை நம்பலாம். இந்த அரச மரத்தை சுத்தினோம்னா நமக்கு இந்த விருப்பம் நிறைவேறும்னு, அது விஞ்ஞானபூர்வமாகவும் அதுக்கு ஒரு சப்பக்கட்டு, ஒரு ச ஒரு உதவியா ஒரு சிந்தனை. ஆக்சிஜன் அதாவது பிராணவாயு நிறையா தருது மரம், அதை நான் சுவாசிச்சு என் உடலை ஆரோக்கியமாக்கிடுவேன், என்னோட விருப்பமெல்லாம் நிறைவேற்றிடுவேன் அப்படின்னு மரத்தை சுத்துறதுல இருந்து, மனுஷன் சொன்னபடி கேட்கறதுல இருந்து, மனிதனை போல பல்வேறு தெய்வங்கள் தேவதைகளை நம்பி அந்த தேவதைகளுக்கு தன்னுடைய பக்தி செயல்கள், அதாவது பட்டினி கிடக்கிறது, ஒருவேளை உணவை தியாகம் பண்றது, தினசரி குளிக்கிறவனுக்கு குளிக்கிறது பெரிய விஷயம் இல்லை. இந்த தெய்வத்துக்காக நான் இன்னைக்கு குளிக்கிறேன் அப்படின்னு குளிக்கிறவனுக்கு அது பெரிய விரத விரத செயலா, முக்கியமான செயலாகி போகுது. தினம் குளிக்கிறவனுக்கு அது முக்கியமான செயலா இருக்காது. தினசரி மூன்று வேளை ஸ்நானம் பண்றவனுக்கு அது பக்தியான விஷயமா தெரியாது, அது தன்னை சுத்திகரிக்கிற விஷயமா தெரியும். ஆனா விரதம்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட ஆசைக்காக ஒரு தேவதையை நம்புறவனுக்கு இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நான் குளிச்சுதான் ஆகணும், தலைக்கு குளிக்கணும் அப்படின்னு சொல்லி மெனக்கிறத பார்த்துருக்குறோம். இது எப்படி பக்தி செயல்ல முக்கியமானதாகும் அப்படின்னு நமக்கு ஆச்சரியமா இருக்கும். ஆனா அவங்களுக்கு அது பெரிய காரியம். அதனாலதான் அறிவு இழந்து, ஏன்னா தினசரி தன்னை சுத்தம் பண்ணிக்கிறது கூட அறிவு கூட இல்லை, அந்த நடைமுறை செயல் கூட அவனுக்கு வரல. மங்கள நேரத்துல விடியற் காலையில சூரியோதயத்துக்கு முன்னால எழறது, தினசரி தன்னை அங்க சுத்தி பண்ணிக்கிறது, எல்லா புலன்களையும் வலிமையாகவும் சரியாகவும் நேர்த்தியாகவும் சுத்தமாகவும் வச்சுக்கிறது, அனாவசியமான ஈடுபாடுகள்ல மனதையோ செயலையோ புலனையோ ஈடுபடுத்தாம இருக்கிறது, உறங்கின உறங்குற நேரம் உறங்குறது, வேலை செய்யற நேரத்துல வேலை செய்யறது, தன்னுடைய வஸ்திரத்துல இருந்து எல்லாத்தையுமே தானே சுத்தம் பண்ணிக்கிறது, இந்த மாதிரி ஒழுங்கு நடவடிக்கையில இருக்கிறவன் இந்த மாதிரி சிறு சிறு தேவதைகள்கிட்ட போக மாட்டான். ஏன்னா அந்த தேவதைகள் எல்லாருமே இவனுக்கு சக தோழர்களாகவும் நண்பர்களாகவும் துணைவர்களாகவும் ஒரு நபராத்தான் தெரியுமே தவிர தன்னை இறைவனுக்கு சமமா அவங்கள தோணாது. நியூயார்க்ல உலகம் முழுவதும் இன்னைக்கு இந்து மத கோயில்கள் பல்வேறு நாடுகள்லையும் சிறப்பா கட்டி இந்த ஒரு ஐம்பது அறுபது வருஷத்துக்குள்ள, இந்த நூற்றாண்டுக்குள்ள பல்வேறு நாடுகள்ல பல்வேறு வகையான மொழி பேசக்கூடிய சீதோஷ்ண நிலை இருக்கக்கூடிய இடங்கள்ல இங்கே நம்ம ஐயாயிரம் வருஷம் பத்தாயிரம் வருஷமா இருந்த கோவிலை விட சிறந்த கோயில்களா இப்ப கட்டியிருக்கிறாங்க. அங்க அந்த மாதிரி நியூயார்க்குங்கிற அமெரிக்காவில் இருக்கிற ஒரு கோவில்ல ஒரு ஜீயர் இருக்கிறார். அந்த ஜீயர் சுவாமிகள் என்ன பண்றாரு, அவர் அங்க எதுக்காக போனாரு? அவர் தன்னுடைய கல்வியினாலையும் அங்க இருக்கிற விஞ்ஞான அறிவியல் கழகங்கள்ல உயர் பதவி வகிக்கத்தான் போனார். கல்வியினாலதான் அங்க போனார். அங்க இறைவனை பற்றிய வைபவங்கள் எல்லாமே தெரிஞ்சு பூரண முழுமுதல் கடவுளை பற்றிய அறிவு அவருடைய சுவாபத்தின்படி அவருக்கு கிடைச்சதுல அவர் அங்க ஜீயர் சுவாமிகளா இருக்கிறார். முறைப்படியா இங்க நம்ம பாரதத்துல ஜீயர்கள் அப்படிங்கிற அந்த உன்னத ஆச்சாரியர்கள், ராமானுஜ சம்பிரதாயத்தின்படி இருக்கக்கூடிய ஆச்சாரியர்கள் எப்படி இருப்பாங்களோ அந்த முறைப்படியான ஸ்தானத்துக்கு அவர் வந்துட்டாரு. அங்க இருக்கிறவங்க கேக்குறாங்க, இங்க ஏன் நவக்கிரகங்கள் கோவில் இல்லை, எல்லா இந்து மதங்கள்லையும் அது இருக்குதே, இங்கே ஏன் வச்சுக்கல நம்ம அப்படின்னு நியூயார்க்ல இருக்கிற பக்தர்கள் கேட்குறாங்க. அதுக்கு அவர் சொல்றாரு, வேத இலக்கியங்களை அவங்க எல்லாருமே பகவானுடைய அம்சத்துல தான் இருக்கிறாங்க, பகவானுடைய அங்கத்துல இருக்காங்க, அவர்கிட்ட எப்பவும் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, அவருடைய பார்வையில தான் இருக்காங்கிறத வேத இலக்கியங்கள் மூலமா குறிப்பிட்டு எடுத்து சொல்றாரு. அப்போ பகவானுடைய அம்சமா இருக்கக்கூடியதுல உனக்கு நான் வணக்கம் செலுத்தினாலே போதுமானது. உன் கைக்கு தனியா, காலுக்கு தனியா, காதுக்கு தனியா, கண்ணுக்கு தனியான்னு வணக்கம் செலுத்த வேண்டிய அவசியம் இல்லை. வேருக்கு நீர் ஊற்றினால் அந்த தாவரம் முழுவதுமே பயனடையும் இல்ல. அந்த மாதிரி முழுமுதற் கடவுள்கிட்ட வணங்கும் போது அவருடைய அம்சங்களா இருக்கக்கூடிய அத்தனை கிளைகளும் திருப்தி படுறாங்க. ஆக முழுமுதற் கடவுள்கிட்ட ஜீவனை கொண்டு போய் சேர்க்கிற வேலையைத்தான் அந்த தேவதைகள் செய்யறாங்க. அவங்க கிட்ட போய் முழுமுதற் கடவுள்கிட்ட போறதுக்கான அந்த நோக்கமோ அறிவோ இல்லாம இந்த உலகியல் வாழ்க்கைக்கு நான் பலி கொடுக்கிறேன், நான் இன்னைக்கு குளிக்கிறேன், இன்னைக்கு சாப்பிடாம இருக்கிறேன், அல்லது உனக்கு படையல் போட்டு இந்த ப படையலை எல்லாத்தையுமே நீ உன்னுடைய பிரசாதமா எடுத்து நானே சாப்பிட்டுக்கிறேன், இப்படி நமக்கு நாமளே த பூஜைகளையும் விரதங்களையும் சம்பிரதாயங்களையும் கடைபிடிச்சிக்கிட்டு கொண்டாடிக்கிட்டு எனக்கு அது வேணும் இது வேணும்னு இந்த தேவதைகளை வழிபடுறத அறிவில்லாத நிலைன்னு சொல்றாரு. அப்படிப்பட்டவங்களை பற்றி ஏன் இப்ப குறிப்பிட்டு சொல்றாருன்னா, நீ பக்தர்களை பற்றி யோசிக்கிற, பக்தர்களுக்குள்ள பகவான் இருக்கிறத பற்றி இப்ப நம்புற, உன்னை நீ பகவானோட சேர்த்து தான் நம்புற, உன்னுடைய நம்பிக்கைக்கு தகுந்த மாதிரி உன்னோட இருக்கிறவங்க உன்ன மாதிரி பகவானை நம்பல. நம்பலைன்னா பகவான் அவங்களுக்கு அந்த மாதிரி நம்ப வைக்கலையோ, இல்லை இவங்களுக்கு தான் அவங்கள நம்ப தெரியலையோ, அல்லது இவங்க ஆசைகள் கண்ணை மறைச்சு, சராசரி அறிவு கண்ணை மறைச்சு, அதாவது கருத்து கண்ணை மறைச்சு இறைவன் மீது ஈடுபாடு அதிகமா இருக்கிறத விட இங்க வாழ்ற வாழ்க்கை மேல ஈடுபாடு அதிகமா இருக்கிறவங்க பாக்குற. அப்போ அவங்களுக்கு ஏன் கிருஷ்ணர் அப்படி செய்யறாரு, அவங்க நமக்கு ஏன் இப்படி செய்யறாரு, அவங்களுக்கு எல்லாமே நிறைவேறின மாதிரி இருக்கு, அவங்க விருப்பப்படி சந்தோஷமா இருக்கிற மாதிரி இருக்குது, நமக்கு எந்த விருப்பமுமே நம்ம கிருஷ்ணர் கொடுக்காத மாதிரி இருக்குது, இப்படியெல்லாம் உனக்கு தோணலாம். கிருஷ்ணர் இவ்வளவு சொன்னாரு, இப்பவும் என்னை எல்லாரையும் கொல்லத்தானே சொல்றாரு அப்படின்னு அர்ஜுனனுக்கு தோணுன மாதிரி.
பக்தர்களை பற்றி எல்லாம் சொல்றாரு, பக்தியை பற்றி எல்லாம் சொல்றாரு. ஏன் இவங்களை எல்லாம் பக்தர்கள் ஆக்கிடக்கூடாது அப்படின்னு அர்ஜுனன் நினைப்பாரு அப்படின்னு கிருஷ்ணர் நினைக்கிறாரு. அதுக்கெல்லாம் விளக்கம் சொல்றாரு. அது அவனவன் அறிவு, அது அவனுடைய அறிவுல சுதந்திரத்துல நான் குறுக்க புகுந்து என்னைய கும்பிடு என்கிட்ட வான்னு நான் சொல்றது இல்லை. நான் என் மேல பிரியமா இருக்கிற பக்தன்ட்ட தான் நீ உன்னுடைய வணக்கத்தை எனக்கு செலுத்துன்னு நான் கேட்பேன். என் மேல பிரியம் இல்லாதவங்கிட்ட நான் எதையும் கேட்க மாட்டேன். இது சராசரியா நீ அப்படித்தானே, உனக்கு யார் மேல பிரியம் இருக்குதோ அவங்க வேணா உன்கிட்ட எது வேணாலும் கேட்பாங்க, நீ அவங்க கிட்ட கேட்ப. ஆனா இவங்களுக்கு பிரியம் எல்லாம் சிறு தேவதைகள் மேலையும் கிடையாது. அங்க துரியோதனன் மேல பிரியத்துல எல்லாம் யாரும் வரல, அவங்களுக்கு பிரியம் அவங்க மேலதான். அதே மாதிரி தான் இப்பவும் தேவதைகளை வணங்குற எவனுக்குமே அந்த தெய்வங்கள் மேல கூட பிரியம் கிடையாது. அவனுடைய வேண்டுதல் பலிக்கலைன்னா அடுத்த தேவதையை தேடி போயிடுவான். அதுக்காக அவன் என்ன செய்யறானோ அது அவனுக்கு வேணும், அதை அடையிறதுக்காகத்தான். அதனாலதான் இது வேண்டும் அது வேண்டும்ங்கிறாரு. ஏன் ரெண்டு விதமா சொல்றாரு? இது வேண்டும்ங்கிறது உன் பக்கத்துல இருக்கிறது, அது வேண்டும்னு சொல்றது அடுத்தவன் கையில வச்சிருக்கிறது. இதெல்லாம் வேணும், இது நிறைவேறல அப்படின்னா அந்த தேவதையை விட்டுருவான், அடுத்த தேவதை கிட்ட போயிடுவான். கடவுளை தேடுற பழக்கம்லாம் அவங்களுக்கு வரவே வராது. ஏன்னா கடவுளை தேடுறதுக்கு இயல்பான அவனுடைய சுபாவம் ஒத்துழைப்பு கொடுக்காது. ஏன்னா அவனுடைய சுபாவமே அங்க சுத்தியோ இட சுத்தியோ இல்ல ஆகார சுத்தியோ எதுவுமே கடைபிடிக்க முடியாதவன். அந்த கடைபிடிக்கிறது அவன் சுபாவத்துல இல்லை. அப்புறம் எப்படி முழு முதற் கடவுள் வருவான்? அவன் சுபாவத்திலேயே அந்த சுத்தமான வாழ்க்கையும் எண்ணமும் செயலும் இருக்கணும். அதீத புலனுகர்ச்சி இல்லாத ஒரு சுலபமான ஒரு வாழ்க்கையை வாழ்றவனா இருக்கணும். அவனுக்கு தான் முழுமுதற் கடவுளை பற்றிய வாழ்க்கையில வாழ்க்கை பாதையில இயல்பா வர முடியும். இல்லைன்னா இந்த மாதிரி தேவதைகள்ட்ட தான் போவான். அந்த தேவதைகள்ட்டையும் முழுமையான நம்பிக்கை கிடையாது. அவனுடைய விருப்பத்தின் மேலதான் அவனுக்கு நம்பிக்கை. அந்த நம்பிக்கையின்படி அந்த தேவதையை வணங்குவான். அந்த தேவதை மூலமா அது அவனுக்கு கிடைக்கல அப்படின்னா அடுத்த தேவதையை தேடி போயிடுவான். இப்படியே அவன் அலைஞ்சிக்கிட்டு இருப்பானுங்க. இப்படி ஒவ்வொரு தேவதைகளையா சரணம் அடைவார்கள் அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். அடுத்தது அதுல சிறந்தவர்களும் இருக்கிறாங்க. தேவதையை வழிபடுறத கிருஷ்ணர் குறை சொல்லலைங்கிறத இனிமே அடுத்த வார்த்தையில சொல்லுவார். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.